Hi students, welcome to Chennai IAS Academy. நம்ம நேற்று சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து விளையாட்டு நடப்பு நிகழ்வுகளாக 2022 விளையாட்டு நடப்பு நிகழ்வு பார்க்க போறோம். கண்டிப்பா கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 8 to 10 questions கிட்ட எதிர்பார்க்கலாம். அந்த கொஸ்டின்ஸ்ல கண்டிப்பா விளையாட்டு நடப்பு நிகழ்வுகளும் புக்ஸு, அதுக்கப்புறம் தமிழகம் சார்ந்த நிகழ்வுகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது சமிட் நடக்கிறதோ அல்லது ஏதாவது டிஃபென்ஸ் சம்பந்தமா ஏதாவது நடக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் கேட்பாங்க. இப்போ செலக்டிவா படிக்கும் அவார்ட்ஸும் கேட்பாங்க. ஓகே, அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா என்னது, விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமா இருக்கும். இப்போ ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் முக்கியமா ரெண்டு ஸ்போர்ட்ஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஒன்று டென்னிஸ் சம்பந்தமா ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்தால் அதை ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இன்னொன்று ஆஸ் யூஷுவல் கிரிக்கெட். ஓகே, கிரிக்கெட்லேயும் உமன்ஸ் கிரிக்கெட்டை ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா, பார்க்கலாமா? நம்ம எழுதி போடுறது ரெஃபரன்ஸ் வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் நீங்க ஏதாவது படிச்சுக்கோங்க. இது மட்டும் நான் போதும் சொல்ல வரல. ஓகே, இது ஒரு சாம்பிளா நம்ம எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நீங்க படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன்று ஷிட்லர் கிடாம்பி ஸ்ரீகாந்த். ஓகே, என்ன பண்ணிருக்காரு அப்படி பாத்தீங்கன்னா BWF சாம்பியன்ஷிப்ல வெள்ளி பதக்கம் வென்றிருக்கிறார். ஓகே, இது வரைக்கும் வெள்ளி பதக்கம், இங்க பதக்கமே வென்ற கிடையாது. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இந்த BWF சாம்பியன்ஷிப்ல ஃபர்ஸ்ட் இந்தியன் வெள்ளி பதக்கம் வென்றிருக்கார். Okay, first Indian to won the silver medal. Okay, எங்க BWF சாம்பியன்ஷிப்ல சிட்லர் கிடாம்பி ஸ்ரீகாந்த். ஓகே, இந்த இதே மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்க, கிடாம்பி ஸ்ரீகாந்த். நெக்ஸ்ட் இவர் வந்து ஒரு ஃபார்முலா 1, ஓகே, F1 race சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஃபார்முலா 1 கார் பந்தயம், இந்த F1 race, அந்த ரேஸ்ல ஒரு முக்கியமான ஒரு நபர் தான். ஓகே, லூயிஸ் ஹாமில்டன். இவருக்கு என்ன பட்டம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா நைட்ஹுட் பட்டம் கொடுத்திருக்காங்க. ஓகே, அந்த துறையில அவர் சிறந்து விளங்குனதுனால, எங்க ஃபார்முலா 1 பட்ட ஓட்ட சாரி அந்த கார் பந்தயத்தில் சிறந்து விளங்குனால இவருக்கு என்ன பட்டம், நைட்ஹுட் பட்டம் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் 2022 நம்ம இந்த வருஷத்துல ஒலிம்பிக்ஸ் எங்க நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவுடைய பெய்ஜிங் நகரத்துல நடக்க போகுது. ஓகேவா, அது முக்கியமா பார்த்து வச்சுக்கோங்க. ரெண்டு வின்டர் ஒலிம்பிக்ஸும் சம்மர் ஒலிம்பிக்ஸ் ரெண்டுமே சீனாவோட பெய்ஜிங்ல நடக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க. 2022 ஒலிம்பிக்ஸ் பெய்ஜிங் நடக்குது, சீனா. பெய்ஜிங்னா சீனா. இது என்ன சார் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒலிம்பிக்ஸுக்கு நாங்க வந்து வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. Okay, US banned this Olympics. ஓகேவா, USA வந்து நாங்க இந்த ஒலிம்பிக்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஓகே, அடுத்தடுத்து நினைக்கிறேன் என்ன பார்க்கலாம். ஓகே, அடுத்து FIFA football okay அவார்டை பொறுத்த வரைக்கும் ஃபுட்பால் அவார்டு 2021க்கான அவார்டுல மெயிலுக்கு யாரு, ஃபீமேலுக்கு யாரு, ஆடவருக்கு யாரு, மகளிருக்கான அவார்டு எங்க இருக்குது, யாருக்கு யாரு கொடுத்துருக்காங்க அப்படி பாருங்க. ஓகே, ராபர்ட் லெவன்டோஸ்கி, அடுத்து அலெக்சியா புட்டேரஸ். ஓகே, ரெண்டு பேருக்கு FIFA award ஃபுட்பாலுக்கு கொடுக்கக்கூடிய அவார்டு ரெண்டு பேருக்கு, மெயிலுக்கு ராபர்ட் லெவன்டோஸ்கி, ஃபீமேலுக்கு அலெக்சியா புட்டேரஸ். பார்த்து வச்சுக்கோங்க, முக்கியம். அடுத்து ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ், டென்னிஸ் ரொம்ப முக்கியம்ல. ஓகே, இந்த கிராண்ட் ஸ்லாம் போட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, கிராண்ட் ஸ்லாம் டைட்டில்னு சொல்லுவாங்க. அந்தந்த போட்டிகள், அதாவது விம்பிள்டன், அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா ஓபன், இந்த மாதிரி முக்கியமான ஒரு 4 டென்னிஸ் ஒரு போட்டி மட்டும் தான் கிராண்ட் ஸ்லாம் சொல்லுவாங்க. அந்த போட்டிகளை யார் யார் அவார்டு வாங்கினாங்க, யார் யார் ஜெயிச்சிருக்காங்க பார்த்துக்கோங்க. இந்த ஆஸ்திரேலியா ஓப்பன்ல யார் ஜெயிச்சிருக்கா அப்படின்னா ரஃபேல் நடால். ஓகே, இவருக்கு இது 21வது grand slam okay medal. Okay, இவருக்கு 21வது கிராண்ட் ஸ்லாம் மெடல். இவர் தான் ஹையஸ்ட் இந்த கிராண்ட் ஸ்லாம் அவார்டை வாங்கியிருக்காரு. ஓகேவா, ஹையஸ்டா ரஃபேல் நடால். ரெண்டு மூணு பேர் தான் இருப்பாங்க. ஓகே, அது Australia open Rafael Nadal. Next PV Sindhu. Okay, பேட்மிண்டன்ல ரொம்ப புகழ் பெற்றவர்கள். ஓகே, PV சிந்து அவங்கள பத்தி வந்தா பேட்மிண்டன் நியூஸ் தான். ஆனா எங்கெங்க வேற வேற எந்த எந்த இடங்கள்ல பேட்மிண்டன் நடந்திருக்கு, என்ன போட்டியோட பேரும் நம்ம படிச்சுக்கணும். ஓகே, இங்க பாருங்க, சையது மோடி சர்வதேச இந்திய பேட்மிண்டன், சர்வதேச இந்திய பேட்மிண்டன். ஓகே, இதுல வந்து போட்டியில தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறாங்க. ஓகே, PV சிந்து சையது மோடி. ஓகே, இந்த போட்டிக்கு பேர் பார்த்துக்கோங்க, சையது மோடி சர்வதேச இந்திய பேட்மிண்டன் போட்டியில தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க PV Sindhu. Next under 19 Asia கோப்பை ரொம்ப முக்கியமானது. அண்டர் 19 அதாவது கிரிக்கெட்ல. ஓகே, அண்டர் 19 ஏசியா கோப்பையில இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடந்தது. அதுல இந்தியா வின் பண்ணிட்டாங்க. ஓகே, அண்டர் 19ல உமன்ஸ் கிரிக்கெட்ல நம்ம வின் பண்ணியிருக்கோம். Okay, India and Ilangai. Next Swiss open. Okay, இது ஒரு பேட்மிண்டன் போட்டி. ஸ்விஸ் ஓபன்ல இந்தியாவுக்கும் ஓகே PV சிந்து வந்து இந்தியா சார்பாகவும் தாய்லாந்து சார்பாக, ஓகே தாய்லாந்து சார்பாக பெண்மணியோட பேர் பார்த்துக்கோங்க, இப்போ புசானன் உங் பாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரு. அவங்க ரெண்டு பேருக்கு போட்டி நடந்திருக்கு ஸ்விஸ் ஓபன்ல. அதுல PV சிந்து வின் பண்ணிருக்காங்க. ஓகே, பேட்மிண்டனுக்கு இந்த மாதிரி போட்டி நடக்குது. ஓகே, நெக்ஸ்ட் காமன்வெல்த் விளையாட்டு. அடுத்த ஒரு அறிவிப்பு, எப்படி வந்து ஒலிம்பிக்ஸ் நடக்குதோ அதே மாதிரி பிரிட்டிஷ் எந்தெந்த கண்ட்ரியெல்லாம் ரூல் பண்ணாங்களோ அந்த கண்ட்ரியை தான் காமன்வெல்த் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஒரு காலத்துல இந்தியாவில காமன்வெல்த் நடந்தது. அந்த காமன்வெல்த் கேம்ஸ்ல காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய ஊழல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பிரபலமா பேசினாங்க ஒரு காலங்கள். ஓகே, இப்போ வந்து 2026ஆம் ஆண்டிற்கான காமன்வெல்த் போட்டி எங்கு நடைபெறுகிறது அதுதான் பார்க்கணும். ஓகே, காமன்வெல்த் விளையாட்டு போட்டி 2026ஆம் ஆண்டுக்கான காமன்வெல்த் போட்டி ஆஸ்திரேலியாவில் விக்டோரியா மாகாணத்தில் நடப்பதாக இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா, அதாவது தகவல் கொடுத்துருக்காங்க. காமன்வெல்த் 2026 ஆஸ்திரேலியா விக்டோரியா மாகாணங்கள். ஓகே, நெக்ஸ்ட் 2022 பளுதூக்குதல் போட்டியில சிங்கப்பூர்ல நடந்திருக்கு. ஓகே, யார் அவார்டு பண்ணா இந்தியருக்கு யாரும் அவார்டு வின் பண்ணல, அதனால வேணாம். ஓகே, 2022ல பளுதூக்குதல் போட்டி எங்கு நடைபெற்றிருக்குது படிச்சு வச்சுக்கோங்க, சிங்கப்பூர் நடைபெற்றிருக்குது. அடுத்து முக்கியமானது ப்ரோ கபடி லீக். எல்லாருமே வந்து கிரிக்கெட்டு, ஹாக்கி, டென்னிஸ் அதெல்லாம் பார்க்குற நேரங்கள்ல ரீசெண்டாக ஒரு 2-3 வருடங்கள்ல கபடி லீக் பார்க்கறது நிறைய பேர் தீவிரமா இருப்பாங்க. அதுல ப்ரோ கபடி லீக்ல யார் வந்து வின் பண்ணாங்க? ஓகேங்களா, தபாக் டெல்லிக்கும் பாட்னா பைரேட்ஸுக்கும் ரெண்டுக்கும் கடைசி ஃபைனல் நடந்தது. அதை யார் வின் பண்ணிருக்காங்கன்னா தபாக் டெல்லி. ஓகே, தபாக் டெல்லிங்கிற அமைப்பு ஒரு டீம் தான் வின் பண்ணிருக்குது. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல இந்த வீடியோல நீங்க ஆன்சர் பண்ண வேண்டியது ப்ரோ கபடி லீக் எந்த பிளேஸ்ல நடந்தது. ஓகே, அதுதான் முக்கியம். ஓகே, ப்ரோ கபடி லீக் வந்து எந்த பிளேஸ்ல நடந்தது, சிட்டியோட நேம் தான் கேட்கிறேன். ஓகேங்களா, ஸ்டேட்ல சிட்டியோட நேம். நெக்ஸ்ட் மாலத்தீவு சிறந்த விளையாட்டு வீரருக்கான அவார்டு. அதாவது ஒரு சில கண்ட்ரி சிறந்த விளையாட்டு வீரருக்கான அவார்டு கொடுக்குறாங்க. ஓகே, அதுல இந்தியர்களோட பேர் வந்தா மட்டும் படிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ மாலத்தீவு நம்மளுடைய பக்கத்து கண்ட்ரி, நம்மளுடைய நெருங்கிய நல்ல ஒரு நண்பரான கண்ட்ரி, ஓகே, ஃப்ரெண்ட்லி ரிலேஷன் இருக்கக்கூடிய கண்ட்ரி மாலத்தீவு. மாலத்தீவு சிறந்த விளையாட்டு வீரருக்கான அவார்டு யார் கொடுத்திருக்காங்க அப்படின்னா சுரேஷ் ரெய்னா. ஓகே, நம்மளுடைய குட்டி தலை அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே சொல்லக்கூடிய சுரேஷ் ரெய்னாவிற்கு கொடுத்திருக்காங்க மாலத்தீவு சிறந்த விளையாட்டு வீரர். Next road to 1000 book. Okay, 1000 புத்தகம், அதாவது ரோட் டு 1000 புக்ஸ் அப்படின்னு என்னன்னா, இந்த புக்கில் விளையாட்டு இது வரைக்கும் ஸ்போர்ட்ஸ்ல இந்தியா சார்பாக என்னென்ன விஷயங்கள் வந்ததோ 1000 போட்டோகிராஃபி இருக்கும், அவ்வளவுதான். போட்டோஸ், ஜஸ்ட் போட்டோஸ், ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமா இருக்கக்கூடிய எல்லா போட்டோஸையும் இந்த புக்கில் இருந்திருக்கும். ஓகேங்களா? இந்த புக்கை வெளியிட்டது யார் மட்டும் பார்த்துக்கோங்க, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ், அதுக்கப்புறம் ஹிந்து வெளியிட்டது. ஓகேங்களா? இந்த புக்கை வந்து யாரும் எழுதல. ஓகே, வெளியிட்டது ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஹிந்து அமைப்பு ரெண்டு, தி ஹிந்து நியூஸ் பேப்பர் இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியிட்ட அமைப்பு. ஓகே, நெக்ஸ்ட் ஆசியா கோப்பை ஹாக்கி. ஓகே, இதுவும் நீங்க கமெண்ட் பண்ணணும். ஆசியா கோப்பை ஹாக்கியும் எந்த சிட்டியில நடந்தது? ஓகே, ஆசியான்னு தெரியும், ஆசியா கூட நடக்க போது, அதுவும் இந்தியாவுக்கு ஈஸ்ட் பகுதியில் நடந்த, ஈஸ்ட் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியில் நடந்தது. அந்த கண்ட்ரியில எந்த சிட்டின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுவோம். ஓகே, ஆசியா கோப்பை ஹாக்கி விளையாட்டு. இதை ஃபர்ஸ்ட் கோல்டு மெடல் யார் வின் பண்ணிருக்கா? தென்கொரியா. தென்கொரியா வின் பண்ணிருக்காங்க. வெள்ளி பதக்கம் சில்வர் மெடல் மலேசியாவும், இந்தியா வெண்கல பதக்கம். ஒரு காலங்களில் நம்ம ஹாக்கியில தான் தங்க பதக்கம் வென்றிருப்போம் தயான் சந்த் பீரியடுல. ஓகேங்களா? அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு, நம்ம ஓரளவுக்கு வெண்கல பதக்கம், அப்போ வெண்கல பதக்கமாவது வென்றுட்டுமே அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம வந்து வெண்கல பதக்கம் வென்றிருக்கோம். ஓகேங்களா? அப்போ இது நீங்க கமெண்ட் பண்ணணும். ப்ரோ கபடி லீக் எங்க நடந்தது, இந்த ரெண்டு விஷயங்களும் நீங்க கமெண்ட் பண்ண போறீங்க. ஓகேங்களா? இப்போ மொத்தமா இந்த ரெண்டு வீடியோக்களை, நேற்று போட்ட வீடியோக்கு இன்னைக்கு போட்ட வீடியோக்களையும் புக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ், இந்த ரெண்டும் பார்த்துருக்குறோம். அடுத்து நாளைக்கு, ஓகேங்களா, நாளைக்கு, ஓகே, நாளைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா பட்ஜெட். மெயினாக நீங்கள் படிக்கிறது வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எங்க கேட்டிருந்தாங்கன்னா குரூப் 2லையும் கொஸ்டின் கேட்டாங்க, அதுக்கப்புறம் நடந்த ஏஇ எக்ஸாம்லையும் கொஸ்டின் கேட்டாங்க. அப்போ Tamil Nadu budget, okay, general budget, தமிழ்நாடோட ஜென்ரல் பட்ஜெட்டையும் பார்த்துக்கோங்க. தமிழ்நாடு இந்த தடவை அக்ரிகல்ச்சருக்காக தனியாக ஒரு பட்ஜெட் போட்டாங்க. அந்த பட்ஜெட்டையும் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ரெண்டு பட்ஜெட்டுக்கும் நான் பிடிஎஃபோட நான் கொடுத்துட்றேன். ஜஸ்ட் அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. கிளாஸ் டீச்சிங் இருக்காது, ஜஸ்ட் பிடிஎஃபாக கொடுத்துட்றேன். அதை டவுன்லோட் பண்ணி ரெஃபரன்ஸ்க்காக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.